வணக்கம் மக்களே, வழக்கம் போல இந்த முறையும் கோப்பையை தவறவிட்ட சவுத் ஆப்பிரிக்கா அணி கண்ணீர்ல மூழ்கி இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். champions trophy தொடர்ல அரையிறுதி சுற்றுல தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிருக்காங்க. நியூசிலாந்து அணி இறுதி போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. லாகூர்ல நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்துல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இதையடுத்து களமிறங்கிய நியூசிலாந்து அணியில will young இருபத்தி ஓரு ரன்கள்ல ஆட்டமிழக்க தொடக்க வீரர் ரச்சின் ரவீந்திரா அதிரடியா விளையாடி நூத்தி எட்டு ரன்கள் குவிச்சாரு. இதே மாதிரி நியூசிலாந்தோட சீனியர் வீரர் கேன் வில்லியம்சன் நூத்தி இரண்டு ரன்களை குவிக்க டேரியல் மிச்சல் மற்றும் கிளென் பிலிப்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு நாற்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சாங்க. இதன் மூலமா நியூசிலாந்து அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் அப்படின்ற இமாலய இலக்கை எட்டுனாங்க. இதையடுத்து முன்னூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட தென்னாப்பிரிக்க வீரர்கள் களமிறங்கினாங்க. கேப்டன் பவுமா ஐம்பத்தி ஆறு ரன்களையும் தொடக்க வீரர் ரியான் ரிகல்டன் பதினேழு ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. அதுக்கு அடுத்ததா வாண்டர் ட்ரூசன் அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாரு. இதே மாதிரி எய்டன் மார்க்ரம் முப்பத்தி ஓரு ரன்களையும் கிளாசன் மூணு ரன்களையும் எடுத்து ஆட்டமிழந்தாங்க. ஒரு கட்டத்துல தென்னாப்பிரிக்கா அணி நூத்தி இருபத்தஞ்சு ரன்கள்ல ஒரு விக்கெட் அப்படின்ற நிலையில இருந்தபோது முக்கிய கட்டத்துல அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்ததால அவ்வளோ பெரிய இலக்கை எட்ட முடியாம போயிடுச்சு. இருந்தாலும் மிடில் ஆர்டர்ல களமிறங்கி டேவிட் மில்லர் மட்டும் அதிரடியா விளையாடி தனியாளா போராடினாரு. ஆனா இலக்கு ரொம்பவே அதிகமா இருந்ததால அவரால அணியை வெற்றிக்கு கொண்டு செல்ல முடியல. இருந்தாலும் கடைசி ஓவர்ல பதினெட்டு ரன்கள் எடுத்தால் டேவிட் மில்லர் சதம் எட்ட முடியும் அப்படின்ற நிலை இருந்துச்சு. இதையடுத்து போராடிய டேவிட் மில்லர் இரண்டு பவுண்டரி, ஒரு சிக்ஸர், ரெண்டு டபுள்ஸ் ஓடி சதத்தை அறுபத்தி ஏழு பந்துகள்ல பூர்த்தி செஞ்சாரு. இதன் மூலமா தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி பனிரெண்டு ரன்கள் எடுத்தாங்க. ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இறுதிப் போட்டி வர ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு எதிராக துபாயில நடக்க போகுது. ஏற்கனவே லீக் போட்டியில நியூசிலாந்து இந்திய அணியை சந்திச்சிருக்காங்க. அதனால கண்டிப்பா நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த போட்டியை தோத்ததன் மூலமா சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் கண்ணீர்ல மூழ்கி இருந்தாங்க. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனல்ல இந்தியா கிட்ட தோல்வியை தழுவினாங்க சவுத் ஆப்பிரிக்கா. இப்போ champions trophy அரையிறுதி போட்டியில நியூசிலாந்து கிட்ட தோல்வியை தழுவி இருக்காங்க. தன்னால அணியை ஜெயிக்க வைக்க முடியல அப்படின்னு captain Bavuma, David Miller, Markram எல்லாருமே கண்ணீரோட உட்கார்ந்திருந்தாங்க. அந்த காட்சி நம்ம மனசை பதற வைக்கிறதாகவே இருந்துச்சு. இப்போதைக்கு சவுத் ஆப்பிரிக்காக்கு ஒரே ஆறுதலான விஷயம், அவங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸ்க்கு போயிட்டாங்க. அங்க ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ள போறாங்க. அதுலயாச்சும் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் தங்களோட கருத்துக்களை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஆதரவா பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.